கோவை பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி வணிகவியல் துறை சார்பாக முதியோர் நலன்கள் சார்ந்த இரண்டு நாள் கருத்தரங்கு. தங்களது தாத்தா பாட்டிகளுடன் வந்து கல்லூரி மாணவியர் பங்கேற்பு. கோவை பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மற்றும் இந்திய அரசின் சமூக நலத்துறை சார்பில் இயங்கும் தேசிய சமூக பாதுகாப்பு நிறுவனம் இணைந்து தலைமுறையினரை இணைத்தல், முதுமை உள்ளாக்கம் மற்றும் அதிகாரமளித்தல் என்ற தலைப்பில் தேசிய மாநாடு மற்றும் பயிற்சி கருத்தரங்கம் கிருஷ்ணம்மாள் கல்லூரி சந்திரா அரங்கத்தில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழா கிருஷ்ணம்மாள் கல்லூரி சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் கல்லூரியின் செயலர் டாக்டர் யசோதா தேவி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியும் கோவை கேர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கொலினல் ஆற்றல் ஸ்ரீதரன் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவில் கருத்தரங்கு மலர் வெளியிடப்பட்டது. முன்னதாக பேசிய கல்லூரியின் செயலர் யசோதா தேவி, இந்நிகழ்ச்சி முதியோர் அனைவருக்கும் தனித்துவமான கற்றல் மற்றும் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய கோவை கேர் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீதரன், இந்தியாவில் வேகமாக மாறும் மக்கள் தொகை பரிணாமத்தை கருத்தில் கொண்டு நிகழும் இந்நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு பின்னர் முதியோர் என்று மக்கள் தொகை இரட்டிப்பாக உயரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியின் மூலம் முதியோரின் உரிமைகள், சுகாதார விழிப்புணர்வு, டிஜிட்டல் பயிற்சி, மனநலம், நிதி பாதுகாப்பு மற்றும் மரியாதையுடன் கூடிய அனுபவ மேம்பாட்டை ஊக்குவிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தங்களது தாத்தா பாட்டிகளுடன் கல்லூரி மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்களாக நடைபெறும் நிகழ்ச்சியில் முதுமையை பற்றிய தவறான நம்பிக்கைகள், முழுமையான உடல் மற்றும் மனநலம், ஊட்டச்சத்து மற்றும் இயக்கத்திறன், டிஜிட்டல் பயன்பாடு, நிதி பாதுகாப்பு போன்ற தலைப்புகளில் முன்னணி நிபுணர்கள் சிறப்புரை வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.